பக்தர்கள் அனைவருக்கும் ஜெயந்தி பால சீனிவாசன் அநேக கோடி நமஸ்காரங்கள். இன்றைய தினம் சிறப்பு சிவஸ்தலங்கள் என்ற தலைப்பின் மூலம் திருச்சி அன்பில் அருள்மிகு சத்தியவாகீஸ்வரர் திருத்தலத்தை பற்றி விவரிக்க உள்ளேன். மூலவர் ஸ்ரீ சத்தியவாகீஸ்வரர், இறைவி ஸ்ரீ சவுந்தரநாயகி, தலவிருட்சம் ஆலமரம், தீர்த்தம் காயத்ரி தீர்த்தம், சந்திர தீர்த்தம். புராண பெயர் அன்பில் ஆலந்துறை, கீழ் அன்பில் ஆலந்துறை. செல்லும் மார்க்கம் திருச்சி சத்திரம் பஸ் ஸ்டாண்டில் இருந்து முப்பது கிலோமீட்டர் தொலைவில் உள்ள அன்பிலுக்கு அடிக்கடி பஸ் உள்ளது. திருச்சியிலிருந்து லால்குடி சென்று அங்கிருந்து எட்டு கிலோமீட்டர் தொலைவில் அன்பில் கிராமம் உள்ளது. அங்குதான் அன்பில் அழகர் கோவிலும் அன்பில் மாரியம்மன் கோவிலும் உள்ளது. சத்தியலோகத்து பிரம்மனும் வாகீசரும் பூஜித்த காரணத்தால் சத்திய வாகீசர் என்று பெயர் பெற்றும் இருக்கிறார். வழிபட்டவர் வாகீச முனிவர், பிரம்மன், சம்பந்தர் முதலியானவர். இங்குள்ள விநாயகர் செவிசாய்த்த விநாயகர் என்று அழைக்கப்படுகிறார். கொள்ளிட தென்கரையில் நின்று பாடிய சம்பந்தரின் பாடல்களை செவிசாய்த்து கேட்டமையால் இவ்விநாயகர் இப்பெயர் பெற்றுள்ளார். இத்தலத்தில் பராந்தக சோழன் குறியேற்றிய நூற்றெட்டு அக்னிஹோத்திரிகளின் ஜைமினி சாமவேத பாராயணத்தை சம்பந்தர் பாடலை கேட்கும் முன்னரே கேட்டருளிய இத்தல விநாயகர் சாமகானம் கேட்ட விநாயகர் என்றும் அழைக்கப்படுகிறார். முன் மண்டபத் தூணில் பாம்பின் வால் ஒரு புறமும் தலை மறுபுறமுமாக கல்லுள் நுழைந்து வந்திருப்பது போல உள்ள சிற்பமும், மற்றொரு தூணில் இரு பாம்புகள் ஒன்றோடு ஒன்று பலமுறை பின்னிக் கொண்டிருக்க மத்தியில் சிவலிங்கம் உள்ளதாக உள்ள சிற்பமும், முருகப்பெருமான் சிவலிங்கத்தை வழிபடும் சிற்பமும் கண்களுக்கு பெரு விருந்தாக உள்ளது. சமுத்திர கலக்கத்திலிருந்து வெளிப்பட்ட கொடிய ஆலகால விஷத்தை அருந்திய இடமாக இது கருதப்படுகிறது. தல வரலாறு. ராவணன் குபேரனை தந்திரத்தால் வென்று அவனது புஷ்ப விமானத்தை கவர்ந்தான். மிதமிஞ்சிய ஆணவத்தால் கைலையை அடைந்த ராவணன் ஈசன் வாழ்ந்த மலையை பெயர்த்தெடுக்கத் தொடங்கினான். அவன் கொட்டத்தை அடக்க ஈசன் தனது வலது பெருவிரல் நுனியை அழுத்த ராவணனின் கைகள் சிக்கிக் கொண்டன.
கடுமையான வலியால் துடித்த ராவணன் அழுகுரல் அங்கு தவம் செய்து கொண்டிருந்த வாகீச முனிவரின் காதில் விழுந்தது. இதனால் மனம் இளகி ஈசனின் மனம் கனிய உனது இசையால் அவரை போற்றி பாடு என்று உபாயம் கூறினார். அவனும் அவ்வாறே செய்ய ஈசனின் கருணையால் உயிர் தப்பினான். தன்னால் தண்டிக்கப்பட்ட ராவணனுக்கு உதவிய வாகீசரின் செயல் பரம்பொருளுக்கு கோபத்தை உண்டு பண்ணியது. இதனால் நீ பூலோகத்தில் பிறக்க கடவுவது என்று சாபமிட்டார். இதனால் கலங்கிய வாகீசர் பூமியில் அன்பில் ஆலந்துறை எனும் திருத்தலத்தில் சுயம்புவாய் எழுந்தருளிய ஈசனை பணிந்து வழிபட்டார். ஈசனின் கருணையால் திருவாமூரில் மருள் நீக்கியாராக பிறந்தார். மேற்கண்ட இந்த நிகழ்வை அடிக்கடி தனது பதிகத்திலும் குறிப்பிட்டுள்ளார் அப்பர் சுவாமிகள். வாகீசர் பணிந்த ஈசன் சத்திய வாகீசர் என்று திருநாமம் கொண்டார். அது மட்டுமல்ல, வாகீசர் என்ற திருப்பெயர் பிரகஸ்பதிக்கும் நான்முகனுக்கும் கூட உண்டு. அவர்களும் இங்கு வந்து ஈசனை வழிபட்டார்கள் என தர வரலாறு கூறுகிறது. இக்கோயிலில் மூலவர் சத்தியவாகீஸ்வரர் கிழக்கு நோக்கி சுயம்புவாக அமர்ந்துள்ளார். விசேஷமான சதுர பீட ஆவுடையார் இவர். பிரம்மன் வழிபட்டதால் பிரம்மபுரீஸ்வரர் என்றும், ஆலமரங்கள் சூழ்ந்த வனத்தில் எழுந்ததால் ஆலந்துறையார் என்றும் போற்றப்படுகிறார். இந்த ஈசனை வணங்கினால் ஏழேழு ஜென்மங்களிலும் செய்த தீவினைகள் விலகி நல் வாழ்வை அடையலாம். ஒவ்வொரு பிறவியும் அடைந்திருக்கும் மூன்று விதமான கடன்களில் இருந்தும் மீளலாம். அன்பில் பிரம்மபுரீஸ்வரர் திருக்கோவிலில் இறைவி சன்னதி முன்னதாகவும் இறைவன் சன்னதி பின்னடையும் அமைந்திருக்கிறது. மேலும் சவுந்தரநாயகி அம்மன் மணக்கோலத்தில் காட்சி அளிப்பதும் தனி சிறப்புக்கு உரியது. திருஞான சம்பந்தரும் திருநாவுக்கரசரும் உருகி உருகி பாடிய பிரம்மபுரீஸ்வரர் மிகவும் விசேஷமானவர். இவரை வணங்கி வலம் வருவோரை வானுலக தேவர்கள் வலம் வந்து தொழுவர். அவர்களின் தேவையை பூர்த்தி செய்ய இறைவனை இறைஞ்சுவார்கள் என்று திருநாவுக்கரசர் தன்னுடைய பதிகத்தில் குறிப்பிட்டுள்ளார். காது சம்பந்தமான அறுவை சிகிச்சைகள், காது கோளாறு போன்ற பல்வேறு பிரச்சனைகளால் பாதிக்கப்படுவோர் இக்கோயிலுக்கு வந்து இறைவன் இறைவிக்கும் விநாயகருக்கும் பூஜைகள் செய்து வழிபட்டால் உரிய பலன் கிடைக்கும். பக்தர்களே, இன்றைய தினம் சிறப்பு சிவஸ்தலங்கள் என்கிற தலைப்பின் மூலம் திருச்சி அன்பில் அருள்மிகு சௌந்தரநாயகி அம்மன் சமேத அருள்மிகு சத்தியவாகீஸ்வரர் திருத்தலத்தை பற்றிய அற்புதமான விவரங்களை தெரிந்து கொண்டோம். கூடிய விரைவில் மற்றும் ஒரு சிறப்பு சிவஸ்தலம் பற்றிய விவரங்களுடன் உங்களை மீண்டும் சந்திக்க எல்லாம் வல்ல இறைவனை பிரார்த்திக்கிறேன். ஜெயந்தி பால ஸ்ரீனிவாசன். வணக்கங்கள், நன்றிகள். ஓம் நம சிவாய.